பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும். நெல்லின் ஈரப்பதத்தை 22% தளர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும். மத்திய அரசு நிதி தராததை காரணம் காட்டி தப்பிக்காமல் இழப்பீடு வழங்க தமிழக அரசு விவசாயிகளின் பக்கம் நிற்க வேண்டும் என்று மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் பயிர் சேதங்களை பார்வையிட்ட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 1,70,000 ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டு நாற்றுகள் கதிர் முற்றி விவசாயிகள் அறுவடையை துவங்கிய நிலையில் கடந்த 18ஆம் தேதி பெய்த பருவம் தவறிய கனமழையால் 68,000 ஏக்கர் நெற்பயிர்கள் வயலில் சாய்ந்து நீரில் மூழ்கி சேதமடைந்தன. இதில் பெரும்பாலான பயிர்கள் அழுகி முளைக்க தொடங்கியுள்ளன. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் ஓடக்கரையில் பயிர் சேதங்களை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நேரில் வந்து ஆய்வு செய்தார். அப்போது விவசாயிகள் வயலில் சாய்ந்து அழுகியும் முளைக்க துவங்கியுள்ள நெற்பயிர்களை எடுத்து வந்து காண்பித்து கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்தனர். குழந்தையைப் போல் பார்த்து பார்த்து விவசாயிகள் வளர்த்த நெற்பயிர்கள் சேதம் அடைந்துள்ளது கண்கூடாக பார்க்க முடிவதாக வேதனை தெரிவித்த பிரேமலதா விஜயகாந்த் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு நாள் பெய்த 22 சென்டிமீட்டர் மழையில் பயிரிடப்பட்ட 80,000 ஏக்கர் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளன. இதனை பார்க்கும்போது எனக்கே கண்ணீர் வருகிறது. குழந்தை மாதிரி பார்த்து பார்த்து வளர்த்த பயிர்கள் அறுவடை செய்யும் நேரத்தில் அழிந்து போனால் விவசாயிகளின் நிலை என்ன என்பதை தமிழக அரசு எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு லஞ்சம் வாங்குபவர்கள், ஊழல் செய்பவர்கள், கனிமவள கொள்ளை அடிப்பவர்கள், கொலைக்காரர்கள் வாழும் இந்த பூமியில் வாழும் மக்களுக்கு சோறு போடும் விவசாயிகளின் நிலைமை கேள்விக்குறியாகியுள்ளது. நாங்கள் விவசாய குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள். மக்களிடம் எடுத்து கூறி வாய்ப்பு கேட்டபோது மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. விஜயகாந்தை இழந்துவிட்டோம் என்று மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். 2026இல் நல்ல அரசாங்கத்தை தமிழக மக்கள் ஏற்படுத்த வேண்டும். நம்ம முதலமைச்சர் எப்பொழுதும் சொல்லும் ஒரே வார்த்தை நானும் டெல்டாக்காரன்தான் என்று வசனம் பேசிவிட்டு போய்விடுகிறார். முதலமைச்சர் முதல் அமைச்சர்கள் வரை ஒருவரும் வந்து பயிர் சேதத்தை பார்க்கவில்லை என்று விவசாயிகள் கூறுகின்றனர். விவசாயிகளுக்கு ஏன் உரிய இழப்பீடு நிதி தரவில்லை? பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு உடனடியாக தர வேண்டும். ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் வழங்க வேண்டும். 22% ஈரப்பதம் உள்ள நெல்லை அரசாங்கம் கொள்முதல் செய்ய வேண்டும். மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும். மத்திய அரசு நிதி தரவில்லை என்று கூறி மாநில அரசு தப்பிக்க பார்க்காமல், சாக்குப்போக்கு சொல்லாமல், டெல்டாக்காரன் என்று வசனம் பேசாமல் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் பக்கம் நிற்க வேண்டும். குடியரசு தினத்தில் பயிர்கள் பாதிக்கப்பட்டது குறித்து ஆளுநரிடம் மனு அளிக்க உள்ளோம்.
வேங்கை வயல் விவகாரத்தில் பட்டியலின மக்களே குடிநீர் தொட்டியில் மணம் கலந்ததாக கூறப்படுவது வழக்கை திசை திருப்ப ஆளுங்கட்சியினர் நடத்தும் நாடகம். இதில் சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும். புதிதாக கட்சி தொடங்கியுள்ள விஜய் குறித்த கேள்விக்கு தற்பொழுது தான் அரசியல் களம் வந்துள்ளார். மக்களை நேரடியாக வந்து சந்திக்க வேண்டும். நாங்கள் அரசியலுக்கு வந்து 20 வருடங்கள் ஆகிறது. அதேபோல நிறைய தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றார். கல்லூரி மாணவி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரனை முதலமைச்சர் அனுதாபி என்று சொல்கிறார். சபாநாயகர் தம்பி என்று சொல்கிறார். யாராக இருந்தாலும் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். ஆளுநரின் தேநீர் விருந்தில் தவெக தலைவர் விஜய் கலந்து கொள்ளக்கூடாது என்று துரை வைகோ கூறுவதற்கு பதிலளித்த பிரேமலதா விஜயகாந்த், அழைப்பு கொடுக்கப்பட்டால் போவது அவர்களின் விருப்பம். துரை வைகோவின் கருத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாது என்றார்.
ஏன்னா மயிலாடுதுறையில இன்னைக்கு வந்து பல லட்சம் ஏக்கர் நிலம் இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதை நேரடியாக பார்த்து நம்ம விவசாய மக்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்களுடைய ஆறுதல் சொல்லுவதற்கும் இந்த விளை நிலங்கள் எவ்வளவு தூரம் பாதிச்சிருக்குன்றத பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நான் நேரடியா வந்திருக்கிறேன். அதனால இந்த நேரத்துல உங்ககிட்ட நான் என்ன சொல்லணும்னா, மயிலாடுதுறை மாவட்டத்துல 18ஆம் தேதி ஒரு நாள் மழை 22 சென்டிமீட்டர் மழை பெஞ்சதுன்னா அதுல அறுவடைக்கு தயாராக இருந்த நிலம் வந்து 66,000 ஹெக்டேர் நிலம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. 1,50,000 ஏக்கர் வந்து பாதிப்புக்குள்ளாகி 80,000 ஏக்கருக்கு மேல முற்றிலுமாக அழிங்கின்ற ஒரு சூழ்நிலையை இங்க நம்ம பின்னாடி பாக்குறோம். பெரியாரு, அம்பேத்கரு, பெரிய பெரிய தலைவர்கள் அவங்கெல்லாம், நம்மெல்லாம் அவங்கள பத்தி பேசவே கூடாது. ஏன்னா அவங்கெல்லாம் வாழ்ந்து சரித்திரத்தை இந்த பூமியில செஞ்சுட்டு மறைஞ்சிட்டாங்க. எப்பொழுதுமேங்க மறைந்த தலைவர்களை பற்றி நம்ம வந்து தவறான கருத்துக்களை பதிய வைக்க கூடாது. இப்ப இருக்கின்ற ஆட்சியை பத்தி, இப்ப இருக்கிற அரசியலை பத்தி, இப்ப இருக்கிறத பத்தி பேசுங்க. எந்த மறைந்த தலைவர்களை பத்தி பேசுகின்ற அருகதையோ யாருக்குமே இங்க கிடையாது. அவங்கள ஹிஸ்டரியை உருவாக்கிட்டு போயிட்டாங்களே, நீங்க எதுக்கு அங்க குறை சொல்றீங்க? அதனால தப்புங்க யாரா இருந்தாலும். அதனால தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அனைத்து தலைவர்கள் மீதும் நாங்க மரியாதை வச்சிருக்கோம். அந்த மாதிரி தவறான பதிவுகள் போடுவது தவறான விஷயம்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.